Welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் மேசம் முதல் மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். அதுலேயும் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகவும், நெருக்கங்கள் மேம்படும் நாளாகவும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக கிடை இருக்கும். அதே மாதிரி வந்து குடும்பத்தோடு வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவர்களுடைய ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அனுகூல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சில முயற்சிகள் எடுக்கும்போது வெற்றி தரக்கூடிய முயற்சிகளாக அது கண்டிருக்கும். அதே மாதிரி தம்பதிக்கிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தவறிய சில பொருட்கள், முக்கியமான ஆவணங்கள் கிடைப்பதற்கு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை பிற நிறைந்த நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி செயல்பாடுகளில் ஒருவித சுணக்கங்கள் இருந்தாலும் உடல் சார்ந்த ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்கிழக்கு, ராசியான நிறம் இளம் சிவப்பு நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. சாதகமான சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய நாளாகும். ஆதரவு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. குடும்பத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் பதட்டமின்றி செயல்படுவது நல்லது. அதே மாதிரி ஆரோக்கியத்தை சார்ந்த விஷயத்தில் கட்டுப்பாடுகள் அவசியம். அதே உத்தியோகத்தில் பணிகள் நிமித்தமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கத்தினருடன் அந்த அனுசரித்து செல்வது நல்லது. ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நலம் நிறைந்த நாளாக தனம் நலம் நிறைந்த நாளாக, வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தனம் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஆதரவு மேம்படக்கூடிய நாளாக இருக்கும். நீங்கள் கேட்ட உதவிகள் கட்டாயம் இன்றைய நாளில் கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் கொஞ்சம் ஒரு சில பேருக்கு அனுசரித்து போகிறது நல்லது. பதட்டமின்றி செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோகத்தில் பணியில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பழைய நினைவுகளை கொஞ்சம் சங்கடங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். சரியா? உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது ப்ளஸ் ஆறு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியான நிறம் வந்து பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். சிந்தனை மேம்படும் நாளாகவும், மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், வேறுபாடுகள் நீங்கும் நாளாகவும் இருக்குது. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படுறதற்கான வாய்ப்புக்கும் பேச்சுக்களில் கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தில் எண்ணங்களை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. வெளியூர் உணவு வெளி உணவுகளை தவிர்ப்பது குறைத்துக் கொள்வது நல்லது. உடல் சார்ந்த ஆரோக்கியத்தின் மீது அக்கறை காட்டவும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளாகவும், சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், நெருக்கமானவர்களை வழிநடத்தி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உயர் அதிகார இடத்துல வேறுபாடுகள் கரை களையிறக்கான வாய்ப்பு இருக்கும். பணி நிமித்தமான வேலை வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் சாம்பல் நிறம். சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சூப்பர் நாளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆறு ப்ளஸ் மூணுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசி நிறம் பச்சை நிறம். பிரச்சனைகள் குறையும் நாளாகும், குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி விரும்பி விலகி சென்றவர்கள் விரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் ஆதரவு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுவது நல்லது. குழப்பங்கள் இருந்தாலும் அது நீங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வழித்துணையோடு ஆதரவோடு செயல்படுவது நல்லது. அதே மாதிரி செயல்பாடுகளில் இருந்த கொஞ்சம் சுணக்கங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சோர்வு மறையும் நாளாகும். சுபகாரிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கிற நாளாக இருக்கும். எதிர்பார்த்ததை நிறைவேற்றிக் கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை மேம்படும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆறு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு தெற்கு சாரி தெற்கு, ராசியா நிறம் வந்து இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வேறுபாடுகள் மறையும் நாளாகும். எதிர்ப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். ஓரளவுக்கு கிடைக்கிற எதிர்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நண்பர்களிடத்தில் தேவையற்ற வா வாதங்களை வாக்குவாதங்களை தவிர்த்தது நல்லது. அதே மாதிரி வந்து வார்த்தையை வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு தெரியாமலே வார்த்தைகள் வெளியே வந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி முடிவெடுப்பது ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதையும் கொஞ்சம் பாருங்கள். தனவரவு கிடைக்கக்கூடிய நாளாகும். தந்தை வழியில் இருந்த ஆதரவு மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து இது வரைக்கும் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்காம இருந்தால் கூட அந்த ஒரு சில விஷயத்தில் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதுமையான வேலைகள் தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரக்கூடிய நாளாக இருக்கும். எதிர்பார்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பரிசு பொருட்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? இதனால் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லாயிருக்கும். உங்களுக்கு அனுகூலமான தெற்கு தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? அதே மாதிரி வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி வேறுபாடுகள் மறையும் நாளாகும். எதிர்ப்புகள் கிடைக்கும் நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு தான். சரிங்களா? தென்மேற்கு, மேற்கு திசை நல்லாவே இருக்கும். அதே மாதிரி மூணு ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் மஞ்சள் நிறம். புரிதல் உண்டான நாளாகும். ஒத்துழைப்பில் ஏற்படும் நாளாகும். சூட்சமங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே இது பலம் எது பலவீனம் எது என்று புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கை துணையை வழிநடத்தி செல்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஒத்துழைப்புகளை மேம்படக்கூடிய நாளாகும். இலக்குகளை நோக்கி பயணப்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஈர்ப்பு உண்டான நாளாகும். அதே மாதிரி அனாவசியமான செலவுகள் குறைத்துக் கொள்வது நல்லது. சூட்சமங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. ஆசைகள் மேம்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். புரிதல் உண்டான நாளாகும். ஒத்துழைப்புகள் மேம்படும் நாளாகும். சூட்சமங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகும். எப்பயுமே வந்து கன்னியை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் அதாவது வேலையை விட உங்களுக்கு பிஸ்னஸ் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? ஏன்னா இந்த மகரம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கன்னி, மகரம் இந்த மாதிரியான ராசிகள்லாம் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ்க்கான வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ராசிகள். சரிங்களா? அதுலேயும் குறிப்பிட ஒரு சில கிரகங்கள் வந்து மாற்று மாறு மாறினா கூட உங்களுக்கு மாற்றம் இருக்கும். பட் இருந்தாலும் பொதுவாகவே பேசிக்காகவே பார்த்தீங்கன்னா கன்னி ஆகட்டும், அதே மாதிரி துலாம் ஆகட்டும், இதெல்லாம் கொஞ்சம் வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு ஜாதகமாக இருக்கும், ஒரு ராசியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் மஞ்சள். அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். ஈர்ப்பு குறைக்கும் நாளாகும், ஈர்ப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாகும். அதே மாதிரி அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி பொறுமை காக்க வேண்டிய ஒரு சில நாளாகும். உத்தியோகத்தில் பணிகள் இருந்த இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கலகலப்பான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் சூழ் மாற்றங்கள் சொல்லக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ரெண்டு நாளை பொறுத்த வரைக்கும் கட்டுமான பணிகளில் அலைச்சல்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி தர்ம காரியங்களில் ஈடுபடுறதுக்கான மன மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக இருக்கும். இனம் புரியாத சிந்தனைகள் மூலமாக உங்களுக்கு கவலைகள் வரக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி கால்நடை தொடர்பான பணிகளில் கொஞ்சம் பொறுமை காக்குவது நல்லது. அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கையில் கொஞ்சம் அவசரப்படாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மஞ்சள் நிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்புகள் குறையும் நாளாகும், அலைச்சல்கள் ஏற்படும் நாளாகும், பொறுமை காக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பது ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை நிறம். சரிங்களா? வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாகும், சோர்வுகள் விலகும் நாளாகும், ஆதாயகரமான நாளாகும், திறமைகளை வெளிப்படுத்தப்படுவது நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாகும். குடும்பத்தில் சு சுப நிக காரியங்கள் முயற்சிகள் கைகூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் பயணங்கள் தொடர்பான அனுகூலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து இருந்த செயல்பாடுகளில் இருந்த சோர்வு கொஞ்சம் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதில் கொஞ்சம் ஆர்வம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய ஆதரவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உடன் பணிபுரிவருடைய ஆதரவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மகிழ்ச்சி நிறைந்த நாளாக, பக்தி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஆறு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். ஆதாயகரமான நாளாகும், லாபங்கள் மேம்படக்கூடிய நாளாகும், செல்வாக்கு மேம்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள், நிறைவேற்றி வைப்பீர்கள். அதே மாதிரி ரகசியமான செயல்பாடுகள் மூலமாக ஆதாயம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீண்ட நீண்ட நேரம் கண் விழித்து தூங்காமல் இருப்பது கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா அதுக்கான அது சார்ந்தவங்களுக்கான உடல் ரீதியான உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி வந்து வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி லாபகரமான செயல்கள் இன்றைக்கி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்று விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நாளாகவும், செல்வாக்கு உயரும் நாளாகவும் இருக்கு. அதே மாதிரி செலவுகள் நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து இளம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ஆறுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? அதே மாதிரி வருமானம் மேம்படும் நாளாகவும் அனுபவங்கள் உண்டான நாளாகவும் ப புதுமையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் வருமானத்தை மேம்படுத்த முனைப்பாக செயல்படுவது வாய்ப்பு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதுமையான செயல்கள் மூலமாக கவனத்தை ஈர்க்கக்கூடிய நாளாகவும் எதிர்பார்த்த செலவுகள் மூலமாக புதிய அனுபவங்கள் கிடைக்கிற நாளாகவும் ஆரோக்கியம் குறித்த ஆலோசனைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். பேச்சுக்களில் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி உலக வாழ்க்கையை பற்றிய புதுமையான கண்ணோட்டம் உண்டான நாளாகவும் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தனம் நிறைந்த நாளாகவும் வெற்றி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை நிறம். சரிங்களா? சூப்பராகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ப்ளஸ் ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கும்பம். கும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? அதே மாதிரி உணவுகளில் கவனம் தேவை. அதே மாதிரி தெளிவு மேம்படக்கூடிய நாளாகவும் கவனமாக செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. வாக்கு வாக்குறுதியில் அள்ளி தெளிக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கவும். அதே மாதிரி தடையற்ற காரியங்கள் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி நீண்ட நேரம் அதே கண் விழிப்பதை தவிர்ப்பது நல்லது. புதுமையான பயணங்கள் மூலமாக மனதில் தெளிவு பிறக்கக்கூடிய நாளாகவும் மனதில் பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். கடன் சார்ந்த செயல்கள் மூலமாக கவனம் இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். ஆர்வம் மேம்படுற நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வெளியேர் நீளம். சரிங்களா? கண்டிப்பாக வந்து உணவுகளில் கொஞ்சம் கவனம் தேவையாக இருக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? முயற்சிகள் சாதகமாகும், முன்னேற்றமான நாளாகும். அதே மாதிரி நுட்பங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. வியாபார ரீதியான எடுக்கும் முயற்சிகள் சாதகமாக முடிவதற்கான வாய்ப்பு இருக்கும். விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும். குழந்தைகள் எதிர்பார்த்த பொருட்களை வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி நிம்மதி நிறைந்த நாளாக, சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாளாகவும், சமூக பணிகளில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும், சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும், நெருக்கம் பிறக்கக்கூடிய நாளாகவும். அதே மாதிரி வந்து இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய நாளாகவும், கலகலப்பான ஒரு சூழ்நிலைகளை உருவாகக்கூடிய நாளாகவும், நுட்பங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளம் நீல நிறம். சரிங்களா? அதே போல் உங்களுக்கு ஒன்று ப்ளஸ் ரெண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர் கொடுத்துருக்கும். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.